இன்றைக்கி வந்து ஸோ ஆறாம் வகுப்பு இயல் ஒன்றில் தமிழ் கும்மி இந்த பாடத்துக்கான book back one mark தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ தமிழ் மொழியில் படித்தால் மேன்மை அடையலாம். ஸோ தாய்மொழியில் படித்தால் மேன்மை அடையலாம். தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் மேதினி சுருங்கிவிட்டது. செந்தமிழ் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது செம்மை கூட்டல் தமிழ். பொய் கூட்டல் அகற்றும். பொய்யகற்றும் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது பொய் கூட்டல் அகற்றும். பாட்டு கூட்டல் இருக்கும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் பாட்டிருக்கும். எட்டு கூட்டல் திசை என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் எட்டு திசை. ஸோ இன்னொரு தடவை பார்த்துடலாம். ஸோ தாய்மொழியில் படித்தால் மேன்மை அடையலாம். தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் மேதினி சுருங்கிவிட்டது. செந்தமிழ் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது செம்மை கூட்டல் தமிழ். ஸோ பொய்யகற்றும் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது பொய் கூட்டல் அகற்றும். பாட்டு கூட்டல் இருக்கும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் பாட்டிருக்கும். எட்டு கூட்டல் திசை என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் எட்டு திசை.